ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. Maha periyava அவர்களை சந்திக்க பக்தர்கள் அனைவரும் அவரது ஆசிரமத்திற்கு சென்றனர். அங்கு Maha periyava அவர்கள் பூஜையை முடித்துவிட்டு பக்தர்களை சந்திக்க வந்தனர். அப்பொழுது Maha periyavaவை சந்திக்க நிறைய பக்தர்கள் இருந்தனர். அதிக கூட்டமாக இருந்தது. அப்பொழுது ஒரு பக்தர் Maha periyavaவிற்கு அருகில் வந்ததும் அவர் மூஞ்சில் மன சோர்வும் அவரது கண்ணிலிருந்து சாரசாரையாக கண்ணீரும் வடிந்து கொண்டிருந்தது. அவரிடம் அதிகமான மவள மனக்கவலைகள் இருக்கிறது என்று மகா பெரியவருக்கு தெரிந்தும் ஆனால் அந்த பக்தரிடம் ஒன்றுமே கேட்காமல் அவர் மூஞ்சியை பார்த்து கொண்டிருந்தார் பெரியவா. ஆனால் அந்த பக்தரும் அவரிடமிருந்து பிரசாதத்தை வாங்கி சென்று விட்டார். இவ்வாறு அந்த பக்தர் இரண்டு இரண்டு தடவைகள் அடுத்த இரண்டு நாட்கள் இவ்வாறு வந்து சென்று விட்டார். Maha periyava அவர்களும் அவர் ஒன்றுமே கூறாமல் மௌனமாகவே இருந்திருக்கிறார். நான்காவது நாளாக மறுபடியும் அந்த பக்தர் வந்திருக்கிறார். Maha periyavaவை பார்த்துட்டு மறுபடியும் பிரசாதத்தை வாங்கி சென்றிருக்கிறார். Maha periyava அவரை சொடக்கு போட்டு கூப்பிட்டு, உனது பிரச்சனை என்ன, ஏன் என்னிடம் வந்து சொல்வதற்கு தயங்கி கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, அந்த பக்தர், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, இவ்வளவு கூட்டமாக இருக்கிறது, இதனால் நான் சொல்வதற்கு உங்களிடம் இந்த பிரச்சனையை சொல்வதற்கு மிகவும் தயங்கி கொண்டிருக்கிறேன் என்று அந்த பக்தர் சொல்ல, அதன் பின்பாக உன் பிரச்சனை என்னவென்று கூறு என்று கேட்க, அதற்கு பக்தர், அதாவது நன்றாக வாழ்ந்து கெட்ட குடும்பம் எங்கள் குடும்பம். முதல்ல முதலில் எங்கள் முன்னோர்கள் அள்ளி கொடுத்து கொண்டிருந்தார்கள் அனைவருக்கும். ஆனால் தற்பொழுது கிள்ளி கொடுக்க கூட எங்களிடம் பணமானது இல்லை. மிகவும் அதிகமாக கடன் தொல்லையில் நாங்கள் சிக்கி கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் அந்த கடனில் எங்களால் பாதி கூட இன்னும் வரை கட்ட முடியவில்லை. எங்களிடம் இருந்த பூர்வீக சொத்துக்கள் அனைத்துமே வித்துவிட்டோம். ஆனாலும் கடன் தொல்லைகள் நீங்க நீங்கியது போல் தெரியவில்லை. எங்களது முன்னோர்கள் வாங்கிய கடனுக்கு என்னால் ஒன்றுமே தற்பொழுது செய்யவில்லை என்று மனசோர்வுடனும் அழுது கொண்டே பெரியவாவிடம் கூறியிருக்கிறார். அதற்கு பெரியவா, அதாவது உன் வீட்டில் கிணற்றில் தண்ணீர் அதிகமாகத்தானே இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். அதை கேட்டவுடன் அங்கு வரிசையில் நின்ற அனைத்து பக்தர்களுக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா இவர் இப்படி கூறி கொண்டிருக்கிறார், பெரியவா அவர்கள் இப்படி கிணற்றில் தண்ணீர் இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். அடுத்து அதற்கு அடுத்தபடியாக பெரியவா அவர்கள், அதாவது உனக்கு வீட்டிற்கு அருகில் ஆடிப்பெருக்கு இதை போன்ற ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளோ ஏதாவது ஒரு கோவிலில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும் பொழுது நீ அந்த உன் கிணற்றில் உள்ள ஒன்று நீரை எடுத்து பந் தண்ணீர் பந்தல் இடு. அதாவது கோயிலுக்கு வருவ பக்தர்கள் அனைவருக்கும் நீ தண்ணீர் பந்தல் இட்டு அதை அனைவருக்கும் கொடுத்து வா. தண்ணீர் பந்தல் இடும்போது ராமா கிருஷ்ணா என்கிற அந்த வாக்கியங்களையும் சாமி பெயர்களையும் கூறிவிட்டு அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து வா, உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் தீரும் என்று Maha periyava கூறியிருக்கிறார். இதை கேட்டதும் Maha periyavaவிடம் அந்த பக்தர், எங்கள் வீ வீட்டில் உள்ள கிணற்றில் தண்ணீரானது தேன் போல இனிப்பாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இந்த பரிகாரத்தை நான் தொடர்ந்து செய்து வருகிறேன். அதாவது எப்பொழுது கோயிலுக்கு தாடிப்பெருக்கு மற்றும் நிகழ்ச்சிகள் வருதோ அப்பொழுது நான் செய்து வருகிறேன் என்று மகா பெரியவாவிடம் ஆசீர்வாதம் பெற்று அந்த பக்தர் சென்று விட்டார். இதனைப் போலவே அந்த கோவிலுக்கு சென்று தண்ணீர் பந்தல் அமைத்து அனைத்து பக்தர்களுக்கும் தண்ணீர் வழங்கி வந்திருக்கிறார் அந்த பக்தர். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்து ஒரு சில நாட்கள் கழித்து ஊரிலிருந்து இவருக்கு ஒரு போன் வந்திருக்கிறது. அதாவது உங்களது பூர்வீக சொத்து ஒன்று இங்கு இருக்கிறது, நீங்கள் வந்தால் அதை பேசி முடித்து விடலாம் என்று கூறியிருக்கிறார். இவரும் சென்று அவர் அந்த பூர்வீக சொத்தை இவர் பேரில் வாங்கி அதன் பின்பாக இவருக்கு இருந்த கடன்கள் அனைத்தும் நீங்கிவிட்டது. தற்பொழுது இவர் குடும்பமானது மிகவும் நல்ல நிலைமையில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மகா பெரியவாரை சந்திக்க இவர் சென்றிருக்கிறார். இவை அனைத்தையும் கூறி மகா பெரியவாரிடம் ஆசீர்வாதம் பெற்று, அதாவது ஃபர்ஸ்ட் போகும்போது சோகத்துடன் அழுது கொண்டிருந்த இவர் ஆனந்த கண்ணீர் வடித்து மகா பெரியவாரிடம் ஆசீர்வாதம் பெற்று சென்றார். அதாவது மகா பெரியவா அவர்கள் உணர்த்த வருவது என்னவென்றால், நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் நம்ம நாம் வந்து தண்ணீர் பந்தல் அமைக்க வேண்டும். அதாவது கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தண்ணீர் பந்தல் இட வேண்டும். நம்மால் முடிந்த பக்தர்களுக்காக நாம் தண்ணீர் கொடுத்து வருவதால் அவர்கள் அவர்களுடைய தாகம் அடங்கும் அல்லவா? அப்பொழுது அவர்கள் தாகம் அடங்கும் பொழுது நம்மளிடம் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் என்கிற மாதிரி மகா பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். மகா பெரியவா கூறிய இந்த செயல்களை நீங்களும் செய்து வாருங்கள். நீங்கள் உங்களது வீட்டில் கிணறு இல்லை என்று கூறலாம். அதாவது காசு கொடுத்தாவது உங்களுக்கு அருகில் உள்ள கோவிலில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது.